இந்த டோர்னமெண்ட்டோட second bowl decider match Mookampatti versus Manjapettai. Opening பேட்ஸ்மேனாக வேந்தன் காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே ரன் அவுட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா அடிக்கலைன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மணியோட செகண்ட் ஒன் நம்ம சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 2 பாலில் 2 டாட் பால். தேர்ட் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையில் போணுச்சு. அந்த எண்டில் விக்கெட் அவுட். எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இந்த காமராஜ் போஸ்ட் ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே கொண்டு வந்திருக்காரு காமராஜ்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. 6 ஓட்டங்களை பெறுமா? 6.
பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பாலை பிகைன் த ஸ்டம்பில் கொண்டு வந்துட்டாரு. இதுவும் 6ஆ பவுண்ட்ரியான்னு பார்த்தா பால் குத்தி பவுண்ட்ரி போயிடுச்சு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. 6 ஓட்டங்களை பெறுமா?
பவுண்ட்ரி 2 பாலில் 10 ரன்னை கொண்டு வந்துட்டாரு.
4 ஓட்டங்கள்.
பாலோட லாஸ்ட் ஒன் மோர், பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தவறு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
No ball.
6 கொடுத்துருக்காங்க. இந்த முறை அடிச்சிருக்காரு அங்கே ஃபீல்டர் சந்தோஷ் அவரை தாண்டி போயிருக்கு. சாரி, போன பால் 6ன்னு சொல்லியிருந்தேன். பவுண்ட்ரி, இதுவும் பவுண்ட்ரி. இந்த ஓவரில் 3 பவுண்ட்ரி ஒரு 6ன்னு மொத்தமாக முதல் ஓவருக்கு 19 வந்திருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட
ரெண்டாவது ஓவர் பட முத்து டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. எக்ஸலண்டான ஸ்டார்ட். ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டார் தைரியமாக.
பந்து.
அங்கே ஃபீல்டர் பிள்ளையார் நல்ல take on first break through.
விக்கெட்.
இந்த முறை அடிச்சிருக்காங்க. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பாக
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயரை கணிச்சு அடிச்சிருக்காரு. ஃபுல் டாஸ் தவறாக போடப்பட்ட பந்து அதை பவுண்டரியை மாற்றிட்டாரு காமராஜ்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 4 ஓட்டங்களை பெறுமா?
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு keeper. Next one again battle இன்னைக்கு இந்த முறை நல்ல டேக் நாங்கள் ஆக்ரோஷத்தை பார்க்க முடியுது.
சிறப்பாக
ரெண்டாவது ஒரு போட சந்தோஷ் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சந்தோஷ். செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் துரை ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு. அந்த அளவு எலிவேஷன் கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. 6 ஓட்டங்களை பெறுமா?
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 விக்கெட் எடுத்திருக்காரு சந்தோஷ். தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் குணால் நல்ல கம்பேக். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
பாலுக்கு வந்துடுறான்னு பார்க்கலாம். முத்து நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. எக்கச்சக்கமான விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க. ப்ரெஷர் மைண்ட் செட்டில் சேஃபாக சிங்கிள் ஆடி இருக்காரு மனோஜ். லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே பிள்ளை சென்ட்ராஸ் கையில் தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் வந்துட்டாங்க. நாலாவது ஒரு போட முத்து ஒரு போல 2 ஓவர் போடலாங்கனால முத்துக்கு கொடுத்துருக்காங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
விக்கெட்.
எக்ஸலண்டான ஒரு ஸ்டார்ட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எல்லன் டிஃபென்ஸ் மைண்ட் செட் கேப்பில் போயிருக்கு. 2 ரன் ரஷ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீலர் குயிக்கராக வந்துட்டாங்க. அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல ஃபீலிங் விக்கி.
முத்தோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மனோஜ். லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஃபேவரட்டான கிரவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை திருப்பி விட்டுருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணாங்க, சூப்பரான ஸ்டாப். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி என்சைட் எட்ஜில் நல்ல எஃபோர்ட் போட்டு பார்த்தாரு கீப்பர். அங்கே பேக் ஆஃப் ஃபீல்டில் டேரக்டாகவே அடிச்சிட்டாருங்க. விக்கெட் எடுத்திருக்காங்க. இந்த ஓவரில் வர்ற மூணாவது விக்கெட்.
பாளையம் கவனமாக இருங்க.
செக் பண்ணி நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிகைந்த ஸ்டம்பில் தூக்கி விட்டுருக்காரு. கண்டிப்பாக ஃபீல்டரை கிளியர் பண்ணும். பாபு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்டரி எடுத்துகிட்டு வர்றாரான்னு பார்த்தா பின்னாடியே ஃபீல்டர் போயிட்டாரு.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து,
நல்லா ஸ்டாப் பிரவீன். 2 ரன் ஓடி எடுத்துட்டாங்க. அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் புல் டாஸான பால் பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, லோ புல் டாஸ். அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. பேக்கப் ஃபீல்டர் வந்துட்டார். அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை ஃபுல் டாஸ் அகைன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் முத்து நல்ல டேக்கன் ஃபீல்டிங்லேயும் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு முத்து. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிங்கோ டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இது வரைக்கும் வித்தவுட் பவுண்டரிஸில் போட்டுக்கிருக்காரு. அகைன் தெளிவான இடம், மீண்டும் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை நிற்க வச்சு மாற பார்க்கலான்னு பார்த்தா கீப்பர் துரிதமாக வேலை பார்த்து அந்த எண்டுக்கு போயிட்டார்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
அதை ரன் அவுட்டாகவும் மாற்றிட்டாரு கீப்பர்.
33 அடிச்சிருக்காங்க Manjapettai. 34 target from Mookampatti. So பாலுக்கு பால் ரன் தான் இருக்குது. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா Chinrasu and Santhosh. I think first over போட மனோஜ் ஸ்ட்ரோக் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்சில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி ஒரு ஓவர் இந்த மேட்ச்சில் போட்டு கொடுத்தாரு பவர் பிளேயில் அப்படின்னா மேட்ச் இவங்க பக்கம் போகிறதுக்கான சான்ஸாக இருக்கும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
மஞ்சப்பேட்டை அம்பேர் கொஞ்சம் குயிக்கா பண்ணுங்க.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சின்ராசு, நான் ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Manoj. First power play over first one. First பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா கண்டிப்பாக 2 ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு வேந்தான்ட்ட.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 2 ஓட்டங்கள் மட்டும்.
2 ரன் ஓட்டாங்க. நல்ல பேக்கப் துரை
தெளிவாக பேக்கப் போனார். ஃபஸ்ட்டு பாலே ஒரு 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த முறை ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
கேப்பில் போயிருக்காங்க. ஃபீல்டர் யுவி இருக்காரு.
அங்கு சிறப்பாக தடுக்கப்பட்டது.
விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. இதையும் 2 ரன் கால் பண்ணியிருக்காரு. அடிச்சிடறாருன்னு பார்த்தா அடிச்சாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டு.
விக்கெட். ஒரு ஓட்டம் ஒரு விக்கெட்.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ரிஸ்கி ரன், தேவையில்லாத ரன் ஓடி விக்கெட்டை பறி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குமரேசன். போன மேட்ச்சில் ஃபஸ்ட்டு பாலே ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தார். மனோஜோட தேர்ட் ஒன் இந்த முறை பிக் ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷனில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மனோஜ்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு லெக் ஸ்பின் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாங்க. குயிக்கராக வந்த காரணத்தினால பிடிக்க முடியல.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து மீண்டும் Dot ball.
Another one dot ball.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் வேந்தன் இருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
முதல் ஓவருக்கு 4 ரனுக்கு எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு மனோஜ். ரெண்டாவது ஓவர் போட பாபு. ரிமினி இருக்க பாலுக்கு 30 அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பிங்கோ விரட்டி வந்தார்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்டாப் ஆயிருக்காரு. ஸ்டாப் பண்ண முடியல. பின்னாடி எல்லாம் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த பால் ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
பாலோட செகண்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த சந்தோஷ் இப்போ ஸ்ட்ரைக்கில் கேப்பில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. 2 ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் வேந்தன் வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி, ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு பாபு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
டாட் பால்.
டாட்.
பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு லெக் ஸ்பின் சூப்பராக போட்டிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாபு. ஃபர்ஸ்ட் ஓவர் மனோஜ் சிக்கனமாக போட்டு கொடுத்தாரு.
ரன் எடுக்க வாய்ப்புகளும் இல்லை.
அதை தொடர்ந்து இந்த ஓவர் நல்லா போட்டுக்கிருக்காரு பாபு.
டாட் பால்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு லெக் ஸ்பின் சூப்பராக போட்டிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
கன்சியூட்டா 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாபு.
மீண்டும் டாட் பால்.
தெளிவான இடத்துல போட்டுக்கிருக்காரு. அவரோட லாஸ்ட் ஒன் மோர். இது வரைக்கும் 2 ரன்னை போட்டு நல்லா போட்டுக்கிருக்காரு. ஃபுல்லாக மருகி போய் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் யுவராஜ் இருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
அவரை தாண்டி போதா கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
6 ஓட்டங்களை பெறுமா?
லயனில் வச்சு சூப்பரான ஒரு ரன்னிங் கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
சூப்பரான ரன் அடிச்சிருந்தாலும் முதல் 2 ஓவருக்கு சூப்பராக போட்டிருக்காங்க பவுலிங்.
அணிக்காக மூன்றாவது ஓவரையும் தனக்காக இரண்டாவது ஓவரையும் வீச வருகிறார் மனோஜ்.
6 ரன்னுக்கு போட்டிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு கிட்டத்தட்ட 27 அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடியே துரை நல்லா ஸ்டாப் பண்ண பார்க்கும்போது மிஸ் பண்ணிட்டாரு. 2 ரன் ஓடிடுவாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா துரை அங்கே அடிச்சிருக்காரு. மூணாவது ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். 3 ரன். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. அங்கே ஸ்டாப் ஆனு பார்த்தா அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. இதையும் 2 ரன்னாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. உள்ள இருக்க 2 பேட்ஸ்மேனும் ரன்னிங் மீட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் சொல்லும் போதே ஓட்டாங்க 2 ரன். முதல் 2 பாலுமே பவுலர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணி கொடுத்திருந்தா ஒரு 5 ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். மிஸ் பண்ணிட்டாங்க. தேர்ட் ஒன் அந்த முறை அங்கே ஓடி பண்ணியிருக்காங்க. நோ பால் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஆக்சுவலாக அந்த ஸ்டெம்பில் அடிச்சிட்டாரு. ஆக்சுவலாக போன பால் என்னாச்சுன்னா ஸ்டெம்பில் தட்டிட்டார் மனோஜ். நோ பாலுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. ஆனால் நோ பால் கொடுக்கல. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இதையும் 2 ரன்னாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்களான்னு பார்த்தா அந்த எண்ணில் பிங்கோ போயிட்டார். இந்த எண்ணில் ஸ்டாப் ஆகிட்டாங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
தெளிவாக வாட்ச் பண்ணி கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் வரன் கமெண்டில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸ்டெம்பில் தட்டினா நோ பாலா இல்லையா அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை சுவிட்சுக்கு திரும்பாரு. குயிக்கரான டெலிவரி மனோஜ் கையிலேருந்து சுவிட்சுக்கு திரும்பினதை பார்த்து போட்டிருக்காரு மனோஜ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையை லோ கேப்டா போட்டிருக்காரு. சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு மனோஜ்.
3 மூக்கம்பட்டி அணியினர் வெற்றி பெறலாம்.
மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 21 பாலுக்கு பால் இருந்த மேட்சாக ஒரு பக்கமாக சைஸாக மூவ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க மஞ்சப்பேட்டை. ஸோ இந்த மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போட பிங்கோ வந்திருக்காரு.
ஹாட்ரிக் சிக்ஸ் அடிக்கும்
2 ஓவருக்கு 21 அடிக்கணும். இந்த ஓவர் கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது.
இயற்கை சீட்டு ஏற்பட்டால் கமிட்டி எடுக்கிற முடிவு இறுதியானது.
சைக்கிளில் சந்தோஷ் ஃபர்ஸ்ட் ஒன் பொய்டா செக் பண்ணி கொடுப்பாங்க.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. பிங்கோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். ஃபுல் டாஸான பால் உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைன் த ஸ்டம்பில் ஸ்கூப் ஆடி இருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே யுவராஜ் ஸ்லிப் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் விரட்டி போயிருக்காரு. நல்ல ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
அருமையாக தடுக்கப்பட்டது.
எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட். இந்த பால் 2 ரன்.
2
உங்களோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க வந்து நல்ல ஸ்டாப், எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
சூப்பராக ஸ்டாப் பண்ணார். காமராஜ் விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
ஒரு
பாலோட ஃபிஃப்த் ஒன் கடைசி முக்கியமான 2 பந்து. இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிங்கோ. லாஸ்ட் 1 மோர். இந்த மேட்சுக்கான முக்கியமான பந்து. 7 பாலுக்கு 17 இருக்குது. ஸோ இந்த பால் மேட்ச் பாலாக இருக்கும். லாஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் எஜாய் வந்திருக்கு. பின்னாடியே பாபு இருந்தார், நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ஓடல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 3 ஓவரை தொடர்ந்து 4வது ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு பிங்கோ. 6க்கு 17 குணால் நியூ பாலரா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல வேந்தெல்லாம் தாண்டி போயிடுச்சு.
சிறப்பாக அடிக்கப்பட்டது.
6 இப்போதான் பால் லேண்டே ஆகுது. அந்த அளவு டிஸ்டன்ஸ் போயிருக்கு.
சிக்ஸ் அடித்த நண்பருக்கு ரூபாய் 500 செந்தில் வழங்கும் 500 காத்து கொண்டிருக்கிறது.
ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு 6 அடிச்சு ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷரை போட்டாரு பிள்ளையார். செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேப்ல போயிருக்கு. இதை கண்டிப்பாக 2 ரன்னாக மாற்றுவாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 பெருமா.
ஃபீல்டர் லேசியாக இருந்தால் 3வது ரனுக்கான ட்ரையாக கூட இருக்கும்.
அருமையாக தடுக்கப்பட்டார்.
நல்ல ஸ்டாப், 2 ரன் ஓட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் 4க்கு 9. இந்த முறை அடிச்சிருக்கா. பின்னாடியே மனோஜ் இருக்காரு. டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அடிக்கல, கையிலே வச்சுட்டாங்க. சரியான ப்ரெஷராக மேட்ச் போய்க்கிருக்கு. 3க்கு 8. நியூ பேட்ஸ்மேனாக வந்த விக்கி இப்போ ஸ்ட்ரைக்கில்.
மீதமுள்ள 3 பந்துகளில்
ஸோ அடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்காங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
அங்கே ஃபீல்டர் தொல்காப்பியன் இருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இருக்க 2 7 முக்கியமான பந்து இந்த ஓவரோட மேட்ச் பால். இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் போயிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் உப்பில் இருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
நல்ல டேக்கனான்னு பார்க்கும்போது மிஸ்ஃபீல் ஆயிருக்கு. 2 ரன் ஓட்டாங்க. இங்கே 3வது ரனுக்கான ட்ரை இருக்குமான்னு பார்த்தா ஸ்டாப் ஆயிருக்காங்க. இந்த பால் 2 ரன்.
2 ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு பால் 5 ரன் அடிக்கணும். பவுண்டரி அடித்தா மேட்ச் தான். அந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க மஞ்சப்பேட்டை. ஸோ லோ ஸ்கோர் மேட்ச்லாம் நல்லா ஆடி கொண்டு போனார் பிள்ளையார். பட் மேட்சை வின் பண்ண முடியல.
மஞ்சப்பட்ட அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஸோ ரெண்டாவது ஓவர் அண்ட் ஃபர்ஸ்ட் ஓவரில் ரொம்ப லேசியாக ஆட்டாங்க.
அந்த 49 நம்பர் டி-ஷர்ட்.
ஸோ ஆல் லைக் மேட்சுக்கான man of the match low score மேட்ச்சில் ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மூக்கம்பட்டிக்காக ஆடி கொண்டு போனார் மணி பிள்ளையார். அவருக்கு மேன் ஆஃப் the match கமிட்டியில் இருந்து கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள்.